எம்முடைய அன்பு இறை சொந்தங்களுக்கு இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். இன்றைய இறைவார்த்தை. இன்றைய தினத்துக்கு உரிய முதலாம் வாசகம் எண்ணிக்கை நூலில் இருந்து. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்களிடையே நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய தினத்துக்கு உரிய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து. சகோதரர் சகோதரிகளே, காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாயிருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா, தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள் தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய தினத்துக்கு உரிய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து. அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லி இருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இது நம் கிறிஸ்து இயேசு வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய தினத்துக்கு உரிய சிந்தனை துளிகள். ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடும் புத்தாண்டு நமக்கு சோர்வை ஏற்படுத்துவதில்லை. மாறாக புதிய நம்பிக்கையை, புதிய கனவை, புதிய வாழ்வை தொடங்க அழைப்பு விடுக்கிறது. ஆண்டு முழுவதும் அன்னை மரியாளின் பாதுகாப்பில் அரவணைப்பில் வாழ வேண்டும் என்று தான் தாய் திரு அவை இறைவனின் தாய் அன்னை மரியாள் என்ற விழாவை கொண்டாடுகின்றது. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்ற வார்த்தையின் மூலம் அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்று அழைக்கப்படுகிறார். இறைவனின் தாயாம் அன்னை மரியாள் புதிய சமுதாயத்தின் புரட்சி பெண். ஏழை எளிய மக்களின் வாழ்வு சிறக்க, தாழ்ந்தோரை உயர்த்திட, சமுதாய நீதி நிலைநாட்ட தன்னையே அர்ப்பணித்தவர். இதை அன்னை மரியாளின் புரட்சி பாடலிலிருந்து நாம் அறிகிறோம். அன்னை மரியாள் இறைவன் கொடுத்த வாய்ப்பை முழுமையாக தன் வயமாக்கி, உள்ளத்தை முழுமையாக தயாரித்து தன்னையே தகுதியுள்ளவராக்கி கொண்டார். எனவே நாம் அன்னை மரியாளைப் போல் இறை மதிப்பீடுகளான அன்பு, நீதி, இரக்கம், உண்மை, பகிர்வு போன்றவற்றை நமதாக்கி புதிய ஆண்டில் அன்னை மரியாளிடம் நம்மையே ஒப்படைத்து புது யுகம் படைப்போம். அன்றன்றைக்கான இறை வார்த்தைகளையும் நற்செய்தி வாசகங்களையும் சிந்தனை துளிகளையும் பெற்றுக்கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.